இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நமக்கு தந்து இதுவரை இம்மாதத்தில் நாம் செய்த இபாதத்துகளுக்குண்டான கூலியை அல்லாஹ் நிறைவாக நமக்கு தந்து அருள் புரிவதோடு இனி மீதம் இருக்கின்ற நோன்பையும் ஆரோக்கியத்தோடு நோற்று அதிகம் அதிகம் அமல் செய்து பிரார்த்தனைகள் செய்து தௌபா செய்கிற நல்லவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. என் அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, நேற்றைய தினம் கியாம நாளினுடைய ஒரு சில அடையாளங்களை நாம் அறிந்தோம். அந்த உரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர்கள் பிள்ளைகளை சார்ந்திருக்கிற காலம் வரும் பொழுது அந்த கியாம நாள் வரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அதனுடைய ஹதீஸ் எண் புகாரியில் 4777. அதே போல மார்க்கத்தை உலக ஆதாயத்திற்காக வேண்டி விட்டு விடுகிறவர்கள் தோன்றுவார்கள், அதுவும் கியாம நாளுடைய அடையாளம் என்று பார்த்தோம். அது முஸ்லீம் 186வது நபிமொழி. இதெல்லாம் நேற்றைக்கு நம்ம ஹதீஸ் எண் சொல்ல விடுபட்ட சம்பவங்கள். அதே போல வரக்கூடிய ஒரு காலம் வரும், ஹராமையும் ஹலாலையும் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் பொழுது கியாம நாளை எதிர்பாருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழி புகாரியில் 2059வது நபிமொழி. என் அன்பானவர்களே, அல்லாஹு தாலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை இந்த உலக